அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமான வீடியோ பார்க்க போறோம். நான் சென்ற மாதம் வந்து தாய்லாந்து சென்றிருந்தேன் ஒரு வாரம். ஸோ அதுல வந்து பல வித்தியாசமான விஷயங்கள், ஞானமும் இருக்கும், அதே சமயம் விளையாட்டுத்தனமும் இருக்கும். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இப்ப நம்ம பார்க்க போறோம். தாய்லாந்துல வந்து அதோட தலைநகர் வந்து பேங்காங், உங்களை அனைவருக்குமே தெரியும். இப்ப வந்து சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வர இடத்துல வந்து அது முக்கியமான ஒரு இடம். இப்ப பாத்தீங்கன்னா சென்ற 2025ஆம் ஆண்டுல மட்டும் 3.6 கோடி ஃபாரினர்ஸ், வெளிநாட்டவர் வந்து பேங்காங்க பார்த்துருக்குறாங்க. அது பக்கத்துல 150 கிலோமீட்டர் தொலைவுல 1.5 மணி நேரம் டிராவல், அதுலதான் பட்டாயாவும் இருக்கு. ஸோ இது வந்து ஏன் இப்படி பாக்குறாங்க? இப்ப நம்ம இந்தியாவே எடுத்துக்கோங்க. இந்தியாவுடைய பாப்புலேஷன் வந்து 140 கோடி. இப்ப உலகத்திலே சைனாவை விட அதிக மக்கள் தொகை வந்து இந்தியாவுக்கு தான் இல்லைங்களா? ஸோ அப்படி பாத்தீங்கன்னா தாய்லாந்தோட பாப்புலேஷன் வந்து நம்ம தமிழ்நாடோடவே கொஞ்சம் கம்மி தான், ஒரு 7 கோடி கூட இன்னும் வரல. அதோட பரப்பளவு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து தாய்லாந்தை விட 6ல இருந்து 7 மடங்கு பெரியது. அதோட ஹெரிட்டேஜ், அதோட பாரம்பரியம், இந்த மாதிரியே பாத்தீங்கன்னா அதுல நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்கக்கூடிய இடங்கள். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டு வெறும் 98 லட்சம் பேர் தான் பார்த்துருக்குறாங்களே. ஸோ அதோட காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அதுல வந்து நிறைய விஷயங்கள் பெரியவர்களை வந்து குழந்தைத்தனமா மாத்துற மாதிரியும் இருக்கும், அதே சமயம் நல்லா ரசிக்கத்தக்க வகையிலும் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் படங்களும் நான் இன்னைக்கு காமிக்க போறேன். ஸோ அதனால கடைசி வரை மிஸ் பண்ணாம பாருங்க. இப்போ தாய்லாந்து அந்த இதற்கு போறதுக்கு முன்னால நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து once a man twice a child அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படின்னா என்ன? ஒரு தடவை ஒரு மனுஷன் வந்து மனிதனா இருக்கான், 2 தடவை குழந்தையா இருக்கிறான். ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்றாங்க. அதோட உண்மையான அர்த்தம் வந்து பல பேருக்கு தெரியறது இல்ல. 2 தடவை குழந்தை மாதிரி ஆயிடுறான் அந்த மாதிரியா என்னமோ நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரியா கிடையாது. ஒன்ஸ் அ மேன், அதாவது குழந்தை வந்து ஒரு குழந்தை பிறக்கிறப்போ பிறரை சார்ந்துதான் இருக்கு இல்லைங்களா? அதை வந்து தன்னால எதுவுமே செஞ்சுக்க முடியாது, 1 வருஷம் 2 வருஷம் வர. அப்ப வந்து ஒரு வந்து பிறக்கிறப்ப குழந்தையா இருக்கிறான் இல்லையா, பிறரை சார்ந்து வாழ்றான், அவனால எதுவுமே செய்ய முடியாது. 1 வருஷம் 2 வருஷம் வர பிறரை சார்ந்து வாழ்றான். அதே மாதிரி வயசான பின்னாலேயும் அவனால பல காரியங்கள் செய்ய முடியறதில்ல. அதோட உடல் நல குறைவு ஏற்படுது, பண பற்றாக்குறை ஏற்படுது, மன நிம்மதி இழந்துடுறான். அந்த மாதிரி பல காரணங்களால அப்பவும் வந்து ஒரு குழந்தை நிலைமையில, அதாவது பிறர் பார்த்துக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறான் அப்படின்றதுதான். இது வந்து பைபிள்லயுமே இருக்கு இந்த வசனம். அதோட ஷேக்ஸ்பியர் அவரோட நாவல்லையும் ஹாம்லெட்ல சொல்லியிருப்பாரு. சோ இந்த மாதிரியே நம்ம பாக்குறப்போ இந்த ஆங்கிள் வந்து வேற. நான் இப்ப சொல்ல போறது குழந்தைத்தனமான மனம் அது எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்க போறோம்.
ஒரு குழந்தையோட மனம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பத்தியும், குழந்தைத்தனமான மனம் எப்படின்றத பத்தியும் இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார் பைபிள்ல. அது என்னன்றது பார்ப்போம். இயேசுநாதர் பைபிளில் கூறும் வசனமாக மத்தேயு 18:3 நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களிடம் கூறுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இது வந்து முக்கியமான ஒண்ணு. அதுக்கு அடுத்தது இன்னொன்னு பார்ப்போம். அதையும் மார்க்கு 10:15 குழந்தைகளைப் போல் மனம் திரும்பி கடவுளின் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஒருபோதும் அதில் நுழைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப கடவுளின் ராஜ்யம் அப்படின்னு என்ன சொல்றாங்க? அது குழந்தை போன்ற மனம் இருக்கணும். அது என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். 1965லயே வந்து குழந்தையும் தெய்வம்னு ஒரு படம் வந்தது. அதுல வந்து ரெட்டை வேடத்துல இப்ப குட்டி பத்மினியா இருந்தவங்க இல்லையா, இப்போ அவங்க பத்மினி, அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. ரொம்ப சின்ன குழந்தையா நல்லா நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து ஒரு பாடல் வரும். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று, நடந்ததெல்லாம் நினைப்பதுதான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் அன்று அப்படின்னு சொல்லி வரும். அந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். குற்றங்களை வந்து நம்ம எப்பவுமே மறக்க மாட்டேங்கிறோம். பெரியவங்களானா மன்னிக்கிறதும் கிடையாது இல்லையா? நடந்ததை வந்து நினைச்சு நினைச்சு மனசு வருந்திக்கிட்டே இருக்கும். அதுதான் துயரத்தை வரவழைக்கக்கூடியது. முடிஞ்சது முடிஞ்சதுதான். அதனால அதை வந்து மறந்துட்டு நம்ம அடுத்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கணும். அது வந்து நம்ம நேரத்தையும் பாதிக்காது, உடல் நலத்தையும் பாதிக்காது. அந்த மாதிரியான இது. அடுத்தது இன்னுமே நல்லா இருக்கும். பிறந்திருந்த போது நெஞ்சம் திறந்திருந்தது. அப்போ வந்து பிள்ளையோட தெய்வம் வந்து குடியிருந்தது. இப்ப கள்ளம் கபடமற்ற குழந்தைகள் எல்லாம் பார்த்தா எல்லாரும் தூக்கி கொஞ்சுவாங்க. யாரு என்னன்ட்டு கூட இல்ல, தெரியாதவங்க எல்லாம் கூட தூக்கி கொஞ்சுறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கள்ளம் கபடமற்ற அந்த சிரிப்பு, அந்த தெய்வீக தன்மை எல்லாமே அதுக்கு அந்த கடவுளுடைய அருள் அதுக்கு அப்படியே இருக்குது. ஆனா வளர்ந்து வந்த பிறகு நெஞ்சில் மயக்கம் வந்தது. அப்போது வாழ்ந்திருந்த தெய்வம் வந்து விலகி செல்றது அப்படின்றாங்க. அந்த குழந்தைத்தனம் ஏன் மாறுது? அவங்களுக்கு பருவ வயதுல காம விகாரங்கள் எல்லாம் வந்துருது இல்லையா? அந்த காம எண்ணங்கள் வந்து அவங்கள கடவுளை வந்து நெருங்கவே விடாது. இருக்கிறதுலே முதல் எதிரி வந்து காமம் தானே. சோ அதனால அப்ப வாழ்ந்திருந்த தெய்வம் வந்து விலகி செல்றது. அப்புறம் அடுத்த என்னது பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தா அதிலே பாட்டிலே பார்ப்போம். உச்சி வெயில் மேகம் தானே, உச்சி வெயில் மேகம் தானே, சாரி, உச்சி வெயில் சூரியனை மேகம் மூடுது, நம் உள்ளமெனும் சூரியனை கோபம் மூடுது அப்படின்றாங்க. அதாவது சூரியன் வந்து எப்பவுமே ஒளிமயமானது, அதை வந்து மேகம் மூடுது அப்படின்னா அது வந்து ஒரு அப்ப வந்து சூரியன் தெரியாது இல்லையா? நம்ம உள்ளத்திலேயும் வந்து அந்த ஒளிமயமான உள்ளமா இருக்க வேண்டியதை வந்து கோபம், அந்த கரிய இருள் வந்து சூழ்ந்துருது. சோ வந்து பிள்ளைகளா இருக்கிறவங்க தான் பெரியவங்களானார், இந்த பாட்டிலே வரும். அப்புறம் இந்த பெரியவர்களும் கோபத்தினால் சிறியவன் ஆனார் அப்படின்னு வரும். இப்ப கள்ளமில்ல உள்ளத்தினால் பிள்ளைகள் எல்லாம் என்றும் கண்ணெதிரில் காணுகின்ற தெய்வங்களானார் அப்படின்றது வரும். சோ அந்த தெய்வ குணங்கள் அதெல்லாம் என்ன அப்படின்றதும் நம்ம வந்து பார்க்கணும். அது பார்க்கறதுக்கு முன்னால தாய்லாந்து பத்தி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இப்ப தாய்லாந்து வந்து சிறு குழந்தைகள் மாதிரி நம்மளை மாற்றுது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அதனால அது என்ன அப்படின்றது கொஞ்சம் மீதி இடங்கள்லாம் நிறைய இடங்கள் இருக்குது, அதை பத்தி சும்மா பிரீஃபா சொல்லிட்டு போயிடுறேன். இந்த குழந்தைகள் மாதிரி மாத்துற தன்மை, மக்கள் ஏன் அவ்வளவு பேர் அங்க போய் பாக்குறாங்க அப்படின்றத பத்தியும் நம்ம பார்க்க போறோம். ஸோ வந்து முதல் நாள் வந்து நாங்க எங்க போனோம்னா இந்த சாக்லேட் வில்லா அப்படின்னு ஒரு இதுக்கு போனோம். அது குழந்தைகள் இது விளையாட்டு இதுதான். ஆனா அதுலயுமே டைனோசர் பொம்மை அது மாதிரி ஆட்டி ஆட்டி எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஐகான் சியாம் மால் அப்படின்னு ஒரு பெரிய மால், அதெல்லாம் வேகமா பார்த்துருவோம். அது வந்து ரொம்ப ஒன்றும் இது இல்லை, ரொம்ப ரொம்ப பெரிய மால், பார்க்கறக்கே 4-5 மணி நேரம் ஆகும். ஒரு 7-8 ஃப்ளோர்ஸ் இருக்கும். நம்மளால ஒரு ஃப்ளோர் தான் அவங்க கொடுக்குற டைம்ல பார்க்க முடியும். ஸோ அப்புறம் வந்து அடுத்தது பார்த்தது வந்து மகாநாக்கான் கண்ணாடி, அதாவது ஸ்கை வாக்கு அப்படின்ட்டு ஒண்ணு. அது 78 மாடியை வந்து ஒரு 2-3 அதாவது ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே கடந்துரும். 78 மாடி அவ்வளோ ஃபாஸ்டா போயிடும். அவ்வளோ உயரத்துல போய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சிட்டி ஃபுல்லாவே தெரியும். அதை நல்லா பார்க்கலாம். ஸோ அது ஒரு இது. இப்போ அடுத்தது நம்ம பார்க்க போறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆனது, ஸ்பேஸ் அண்ட் கியூப் அப்படின்றது. இப்போ ஸ்பேஸ் அண்ட் கியூப்னு போனீங்கன்னா வேற நாடுகள் எல்லாருமே பார்த்துருக்கிறேன். இப்போ கத்தார்ல இருக்கு, இந்தோனேஷியால இருக்கு, டர்க்கியில இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனா அது வந்து சும்மா பெரியவங்க பாக்குற மாதிரி மேஸ், அதாவது புதிர் மாதிரி ஒரு இதுக்குள்ள போனா வெளியே வர முடியாது. அப்புறம் ஒரு ஆள் வந்து ஆயிரக்கணக்கில் தெரிவாங்க. இந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இதுல வந்து இந்த குழந்தைகள்லாம் இந்த பந்து போட்டு விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஏரியாவே இருந்தது. இதை பாருங்க. இது வந்து நம்ம ஊர்ல சின்ன பிள்ளைங்க கிட்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுலதான் இருக்குமே. இதுல எல்லா பெரியவங்களும் இதுல இருக்கவங்க எல்லாம் நம்ம ஊர்ல இருந்து போனவங்க தான். அவங்களுக்கெல்லாம் வயசு பாத்தீங்கன்னா 50ல இருந்து 76 தான் மேக்சிமம். அவ்வளவு வயசானவங்க தான். இவ்வளவு ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. இந்த பந்தை நல்லா உதைச்சு விளையாடுவாங்க. அப்புறம் ஒரு ஆளு மேல பந்தை எரிஞ்சு விளையாடுவாங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. என்னோட ஹஸ்பண்ட் கூட அங்க ஒரு இது இருக்கும், அந்த உயிர் காக்கும் வளையம் இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக் வளையங்கள். அதுல நீச்சல் குளத்துல நிறைய குட்டி குட்டி குழந்தைகளா இருக்கும். அதை அப்படியே தள்ளி தள்ளி சுத்தி விட விட அது ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் யாருமே நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க, அதை பார்த்து சிரிக்கவும் மாட்டாங்க. பெரியவங்க எல்லாம் அப்படி விளையாடுறாங்களேன்ட்டு எல்லாம் கிடையாது. பெரியவங்க விளையாட வைக்கணுன்றதுதான் அவங்களோட எய்மே. ஸோ அது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து மீன் வரைகிற அது ஒண்ணு இருக்கும்.
அதாவது மீன் படம் மட்டும் இருக்கும். பக்கத்துல கலர் பென்சில்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம வந்து படம் வரையணும். அதுல வந்து கலர் எல்லாம் குடுத்து வரைஞ்சோம்னா, ஒரு பெரிய மெகா டிவி ஸ்கிரீன் மாரி பெரிய ஸ்கிரீன் இருக்கும். தியேட்டர் ஸ்கிரீன்ல பாதி ஸ்கிரீன். அதுல வந்து ஃபுல்லா கடல்வாழ் உயிரினங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். மீன்கள் இந்த நெறைய இருக்கும் இல்லையா? நெறைய பெரிய பெரிய மீன்கள், ஷார்க்ஸ், சுறா இது மாரி எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கும். அதுல நம்ம வரைஞ்ச படத்த வந்து ஒரு கிளாஸ்ல கீழ வைக்கிறோம் அப்படின்னா, அதுவும் ஓடும். இப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு 80 வயசு அம்மா, வெளிநாட்டுக்கார அம்மா வீல் சேர்ல தான் வந்திருந்தாங்க. அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா அதுல உட்காந்து, அத படத்த வச்சு பார்த்துட்டு, அதுல இருக்கிறத பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. சோ இது மாதிரியான ஒரு இது வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ நேரம்னாலும் விளையாடலாம், எல்லாம் பண்ணலாம். நல்லா என்ஜாய் பண்ணலான்றது தான் அவங்க ஃப்ரீடம். அது வந்து முக்கியத்துவமானது. இது மாரி வேற எங்கேயுமே நான் பார்த்ததில்ல, நான் பார்த்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் வந்து சஃபாரி வேர்ல்டு அப்படின்னு ஒரு இது. சஃபாரி வேர்ல்டுன்னா சும்மா மிருகங்கள் அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அதாவது மனிதர்களும் வந்து மிருகங்கள் மாதிரி நெறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இதுல. அதுல ஷோ அப்படின்னுட்டு இருக்கும். இப்ப சாதாரணமா நெறைய கண்ட்ரீஸ்ல போனோம்னா, நம்ம பஸ்ல இல்லன்னா வண்டியில போறப்ப பக்கத்துல சிங்கங்கள்லாம் இருக்கும், புலிகள் இருக்கும், கரடி எல்லாம் சும்மா சாதாரணமா திரிஞ்சுட்டு இருக்கும். நம்மள பார்த்தும் பார்க்காத மாரி அதுங்க இருக்கும். அப்புறம் அந்த மாரி தான் இதுலயுமே இருந்தது. அது வந்து சும்மா சாதாரணமானது தான். ஆனா ஷோஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இப்ப பார்த்தோம்னா, இந்தோனேஷியால பாலில வந்து ஒரு ஷோ. அதுவுமே வந்து பாலில வந்து நெறைய பேர் போறாங்க தான். ஆனா அங்க போனது கணக்கு பார்த்தீங்கன்னா, 66 லட்சம் தான் போயிருக்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஒரு certain of amount of people தான் போறாங்க. இந்த மாரி வெர்சடைல், அதாவது நெறைய வெரைட்டீஸா அப்படி இருக்கிறது வந்து அங்க எங்கேயுமே இல்ல. அப்ப வந்து இங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். பாலிலயுமே ஒரு கொரில்லா வந்து சும்மா மேஜிக் சர்க்கஸ்ல பண்ணும்ல, அது மாரி தான் பண்ணிட்டு இருக்கும். இதுல வந்து ஒரு இன்ட்ரஸ்டிங்கா ஷோவாவே காமிக்கிறாங்க. மொத வந்து நல்லா ஒரு பேண்ட் சட்டை போட்ட ஆண் கொரில்லாக்கள், அப்புறம் பெண் கொரில்லாக்கள்லாம் ஃப்ராக் போட்டு இருக்கும். அதெல்லாம் அழகா வந்து நின்னு மியூசிக் தான் போடுவான். அதுக்கு வந்து இதெல்லாம் கிட்டார் வாசிக்கும். டிங் டிங் டிங்னு வாசிச்சுட்டு அதுவே ஒரு சிரிப்பா இருக்கும். எல்லாம் 5 வயசுல இருந்து 80 வயசு வர எல்லாம் ஒரே மாதிரி தான் ரேஞ்சில ரசிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அது எல்லாம் வந்து குத்துச்சண்டை போடும். நடுவுல ரெஃபரி வருவாரு. அவரையும் குத்தி விடும், தள்ளி விடும். அப்புறம் ஒண்ணு வந்து கீழ விழுந்துரும் தோத்துக்கிற மாரி. அப்ப வந்து ஸ்ட்ரெச்சர்ல தூக்கிட்டு போறதுக்கு இந்த நர்ஸ் மாரி ட்ரெஸ் போட்டு 2 வரும். அதை வந்து தூக்கிட்டு போறப்ப இத கீழ போட்டுரும் தூக்கிட்டு போறப்ப. அது ஒரு ஜோக்கு. அப்புறம் இந்த வந்து ஒரு திரும்ப தூக்கிட்டு போகுங்க. அப்புறம் வந்து ஜீப் ஓட்டும் ஒரு லேடி, அதாவது லேடி கொரில்லா.
ஸோ அந்த மாதிரி வெரைட்டிஸா இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கிற வச்சது. அது வந்து கிரியேட்டிவிட்டி தான். இப்ப நம்மளோட மனசுக்குள்ள இருக்கிற சைல்டு நேச்சரை வந்து தூண்டி விடுறது. அப்புறம் அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய இதுல இருக்கிறது தான் இந்த சுறா இது பண்ணுவாங்க இல்லையா, சுறா அதை வந்து சுறா மீனை இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சீ லயன், கடல் திமிங்கலம், அதெல்லாம் வந்து பண்ணும். அது வந்து நிறைய இடத்துல பாக்குறது தான். அதுல ஒன்றும் பெருசா இல்லை. அடுத்த ஷோ தான் வந்து ரொம்ப ரொம்ப சிரிப்பா இருக்கு. இப்ப நிறைய பேர் இதுல வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஜேம்ஸ் பாண்ட் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அதாவது 1953ல தான் இந்த ஜேம்ஸ் பாண்ட் கேரக்டர் வந்து ரொம்ப பிரபலமாச்சு. இப்ப பிரிட்டிஷ் அவங்க இதுல வந்து ஒரு சீக்ரெட் ஏஜென்ட் இருப்பார். அவர் தான் வந்து அவங்களுடைய 007 அவங்க கவர்மெண்டோட ஏஜென்ட். அவரை பத்தி தான் இந்த கதைகள்லாம் வரும். யூஸ்வலா இந்த ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் பாக்குறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து ஒரு ஹீரோயின் வரும். அது எல்லாம் இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியா ஒரு பெரிய செட்டு, பிரம்மாண்டமான செட்டு போட்டிருப்பாங்க, ஓப்பன் செட்டு. இந்த மாதிரி செட்ல தான் இது எல்லாமே நடக்கும். இப்ப அது மேல பாத்தீங்கன்னா இதுல அந்த டைவ் அடிக்கிற மாதிரி ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதை எடுத்தோம்னா ஒரு 2 பீஸ் கேர்ள் தான் வந்து டைவ் அடிக்கும். அது எல்லாமே இந்த மாதிரி தான், சும்மா அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து ஹீரோ வருவாரு, ஜேம்ஸ் பாண்ட் வருவாரு. வந்த உடனே அந்த படத்துல எல்லாமே அப்படிதான் இருக்கும். சும்மா சகஜமா பேசுவாங்க, அப்புறம் முத்தமிடுவாங்க, அப்புறம் சல்லாபிப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் வரும். ஸோ அது மாதிரியே இதுலயும் வரும். அது வந்து யூஸ்வலா அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரியே இதுலயும் அதை காமிக்கிறப்ப எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறமா அந்த வில்லன்கள்லாம் போய் இந்த ஹீரோவை போட்டு கட்டுவாங்க இல்லையா? கட்டுறப்போ அந்த முதல்ல வந்து அந்த ஹீரோவுக்கு முன்னால இருக்க வந்து அதுல நல்லா ஃபயர் பிடிச்சு அவன் செத்து போயிடுவான். ஆனா நம்ம ஹீரோ மட்டும் சாகவே மாட்டாரு. அந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்துல கட்டி போட்டு இது பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி சாகவே மாட்டாரு. அவர் எப்படி பிழைச்சாருன்னு நம்மளால தெரியாது. அவர் ஆனா பிழைச்சு வந்துடுவாரு. அப்படிதானே அந்த படத்துக்கெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஹெலிகாப்டர் எல்லா ஜேம்ஸ் பாண்ட் படத்துலயுமே தவறாம இருக்கும் இல்லையா? அந்த ஹெலிகாப்டர் வந்து நிஜமாவே அந்த ஹெலிகாப்டர் கிராஷ் ஆகி இது பண்ற மாதிரி இருக்கும். அப்புறம் திடீர் திடீர்னு சம்மந்தம் இல்லாம நிறைய வரும் இல்லையா, அதையும் நல்லா கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இப்ப வந்து ஒரு போட்ல ஒருத்தன் வருவான், நீந்தி வருவான். அப்புறம் வில்லன் வந்து கடைசியில சண்டை நடக்கும். ஒரு இந்த வில்லியா வரவா இல்லையா, அந்த ஹீரோ முதல்ல சலாபிப்பாரு, அவ தான் வந்து வில்லி, இந்த இவரை ஏமாத்துவா. அப்படிதான் நிறைய படத்துல வரும். அப்புறம் இந்த ஜேம்ஸ் பாண்ட் உமன் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஹீரோ சண்டை போடுவாரு. கடைசியில வில்லன் எப்படி தப்பிப்பாருன்னா, போட்ல இந்த தண்ணி இப்ப காமிச்ச இல்லையா, அதுல வருவாரு. அப்புறம் நிஜமாவே ஒரு ட்ரெயின் வரும், அதுல போயிருவாரு. அந்த மாதிரி சம்மந்தம் இல்லாம காமிச்சு நல்லா கிண்டல் அடிச்சு இருக்கும். அது வந்து ரொம்ப சிரிப்பா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா கௌபாய் படம். அந்த காலத்துல 1900ல வந்து கௌபாய் படங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது. அந்த மாதிரி குதிரையில வருவாங்க வீரர்கள், தொப்பி போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த சண்டை போடுறது, அந்த ராபரி. ஃபர்ஸ்ட் படமே ஏதோ ட்ரெயின் ராபரி, அதை பத்தி தான் 1903ல ஊம படமா வந்தது, கிரேட் ட்ரெயின் ராபரி அப்படின்னுட்டு. அதுக்கு பிறகு 1930ல இருந்து 60 வரை நூற்றுக்கணக்கான கவ்பாய் படம் வந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா, அந்த கவ்பாய் வந்து எப்பவுமே ரொம்ப நிறைய ஃபன்னி திங்ஸும் பண்ணுவாரு. அதை வச்சு பின்னால காமெடி ஃபிலிம்ஸும் நிறைய வந்தது. அப்போ கவ்பாய் இந்த கிளின்ட் ஈஸ்ட்வுட் அந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அப்போ நடிச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீல் போடுவாங்க. ஒரு தடவை இன்னொருத்தரும் டீல், துப்பாக்கியில சுடுறது. இவன் சுட்டா அவன் செத்துருவான், அவன் சுட்டா இவன் செத்துருவான். அதை வச்சு நிறைய தமிழ் படங்கள் வேற வந்தது. அந்த காலம் படங்கள்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கர்ணன் ஒரு டைரக்டர், இந்த ஜெய்சங்கர், இது எல்லாரையும் துப்பாக்கி போட வச்சு இது பண்ணுவாரு. அப்புறம் சம்பந்தம் இல்லாம அரகுற ட்ரெஸ்ஸோட சீன்ஸ் எல்லாம் பெண்கள் வந்து குளிப்பாங்க, என்னமா பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் கிண்டல் பண்ணி பண்ணி நிறைய இருக்கும். அப்புறம் வந்து அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சண்டையில சண்டை போடுவாங்க. அப்புறம் எல்லாரும் நிறைய பேர் வந்து சுட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சுடுவாங்க, அவங்க சுடுவாங்க, இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு இருக்கிறப்ப திடீர்னு தண்ணி தொட்டிக்குள்ள போட்டு அமுத்துவாங்க. அமுத்துன உடனே அப்ப வந்து கீழே எழுதி இருக்கும், தண்ணி தொட்டியில போட்டு அமுத்துறப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரோல யாரும் உட்காராதீங்க, நிஜமாவே தண்ணி நம்ம மேல தெறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி காமெடி ரோல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். ஸோ இது பாருங்க, இது பாத்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி பின்னால எவ்வளவு பெரிய செட்டிங்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த காலத்து இது மாதிரி மர வீடுகள், இது மாதிரி எல்லாமே அடிக்கடி தீப்பிடிச்சு எரியுவங்க போடுற சண்டையில. ஒரு உமன் கவு கேர்ள் ஒருத்தி இருப்பா. அவ வந்து பயங்கரமா பேசுவா. அதோட என்ன ஜோக்குன்னா, ஒருத்தனை சுட்டுட்டு அது பிறகு are you okay அப்படின்னு கேட்பாங்க. அது எப்படி சுட்ட பிறகு அவன் are you ஓகேவா இருக்க முடியும்? அப்புறம் கயித்துல கட்டி போடுறது, இந்த மாதிரி எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு சிரிப்பு. அதோட இந்த ஜேம்ஸ் பாண்ட் படத்தை வந்து நல்லா கிண்டலும் அடிச்சிருப்பாங்க. இப்ப போன இதுலயே நான் இந்த இதை கூட காமிக்கல, இந்த சொன்ன கட்டி போட்டு இது பண்ணுவாங்க அந்த ஜேம்ஸ் பாண்டை. ஸோ இது அந்த சாரி அந்த 007 ஏஜென்ட், அது அந்த படமும் பாருங்க. அதுக்கு பிறகு அவங்களோட நான் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டேன், அந்த ஜேம்ஸ் பாண்ட் படம் அவங்களோட. இவர் வந்து வில்லனா இருப்பாரு, இவர் வந்து வில்லன், இவர் வந்து எந்திர மனிதனா வருவாரு. ஸோ அவங்க வந்து நம்ம தாய்லாந்து பணி ரூபா வந்து ஒரு 100 பாட்டு, அதாவது நம்ம ரூபாய்க்கு 300 ரூபா கொடுத்தா போட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஜாலியாகவும் எடுக்கலாம். ஸோ இப்போ இந்த ரெண்டாவதா பார்த்தோம் இல்லையா, இந்த கவ்பாய். இந்த கவ்பாயுமே வந்து ரொம்ப ரொம்ப சிரிப்பை வரவழைக்கக்கூடியதா இருக்கும். கடைசிலலாம் தேவையில்லாம பெண்கள் வந்து ஆடை குறைப்பு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாமே நல்லா கிண்டல் பண்ணி எடுத்திருப்பாங்க. அப்புறம் வந்து யானைகள் ஷோ இருந்தது. யானைகள் ஷோ சும்மா சர்க்கஸ் தான், ஒரு யானை மேல ஒரு யானை இப்படி எப்படிதான் நம்ம பார்த்துருப்போமே. ஆனா யானைகள் வந்து சூப்பரா படம் வரையும்.
அது வந்து ரொம்ப ஆச்சரியத்தக்க விதத்துல இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2 யானை வரைஞ்ச படம் தான். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ட்ரீ வரைஞ்சிருக்கும், அதுக்கு ஒரு கலர் கொடுக்கும். அப்புறம் வந்து பூக்கள் வரைஞ்சிருக்கும், அப்புறம் ஆறு ஓடும். அது மாதிரி எல்லாம் அது அவ்வளோ அழகா என்ன ஒரு இதுவுமே இல்லை, டக்கு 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 டக்குன்னு வரையும். அவ்வளோ தூரம் ட்ரைனிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து சூப்பரா எல்லாமே வரையும். ரொம்ப கிரியேட்டிவிட்டிவா இருக்கும். கிரியேட்டிவிட்டிவா இருக்கிறதுனால எல்லாருமே நல்லா ரசிச்சு பார்ப்போம். அடுத்த நாள் வந்து பட்டாயா அங்க போனா அந்த நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த பேராசூட்ல போறது, அப்புறம் அண்டர் வாட்டர், இது அண்டர் வாட்டர்ல வந்து போய் நிறைய உள்ள நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கி போய் நிறைய பார்க்கலாம். அந்த அங்க வாழ்ற உயிரினங்கள் இதெல்லாமே வந்து அதை வச்சிருப்பான். அதுக்கு நம்ம சாப்பாடு போடணும், அந்த போட்டுட்டு திரும்ப நம்ம மாஸ்க் மாதிரி போட்டு போவோம், வருவோம். அது என்ன ஸ்பெஷல்னா அது காரல் ஐலாண்ட்ல வைக்கிறாங்க. இந்தோனேஷியால இருக்கும். அது பயங்கரமான ஸ்பீட் போட்டு, அது அவ்வளவு தூரம் கடல்ல அவ்வளவு தூரம் கூட்டு போய் அது மாதிரி பண்றான். அது வந்து அந்த மாதிரி வேற கண்ட்ரீஸ்ல பண்ண மாட்டாங்க. இப்போ இந்தியாலே கோவால பாத்தீங்கன்னா இருக்கு. நான் சொன்னேன் அந்த ஸ்டார் குரூயிஸ், அது வந்து ஒரு அங்க ஒரு ஆறு, அது சொல்ல விட்டுட்டேன். அங்க வந்து ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறோட பேர் வந்து சாவ் பிரயான்னு ஒரு ஆறு. அந்த ஆறுல வந்து ஒரு நாள் குரூஸ்ல கூட்டு போவாங்க, அதாவது கப்பல்ல அது கூட்டு போய் அங்க போய் அது நிறைய இதுல இருக்கும். நைல் நதி டர்க்கில இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஊர்ல இருக்கும். நைல் நதியில இருக்கும், அப்புறம் டர்க்கில அந்த ஐரோப்பாவும் ஆசியாவும் சேர்ற இடம், அந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருக்கும். ஆனா நிறைய சாப்பாடு இதெல்லாம் போடுவாங்க. ஆனா அங்க எல்லாரையுமே அப்படி கூட்டு போய் கடைசியா வான வேடிக்கை, நம்ம தீபாவளி அன்னைக்கு தான் வான வேடிக்கை. ஆனா ஒரு 10-15 மினிட்ஸுக்கு அவ்வளவு சூப்பரா வான வேடிக்கை போடுறாங்க. அதுவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். அதுவும் குழந்தைங்கள் தானே மகிழ்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியும் ஒண்ணு காமிக்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து சொல்லணும். ஸோ இவ்வளவு வெரைட்டி வந்து அவங்க ஒவ்வொன்றுமே வந்து கிரியேட்டிவா திங்க் பண்ணி பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பட்டாயாலையுமே வந்து நம்ம இந்த இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வாட்டர் ஸ்கூட்டர் இது மாதிரிலாம் முடிச்சுட்டு டிஃபானி ஷோ அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுலேயுமே வந்து விதவிதமான அனிமல்ஸ் மாதிரி, பறவைகள் மாதிரி, அந்த தாவரங்கள் மாதிரி அழகழகா ட்ரெஸ் போட்டுட்டு எல்லாரும் இருப்பாங்க. ஸோ அது வந்து நல்லா தான் இருக்கும். அது வந்து ஒரு ஷோ தான், அது ஆனால் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிரியேட்டிவா இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் வந்து இங்கே போனோம். நூங் மூங் பேர் என்ன வில்லேஜ் பேரு, நூங் மூஞ்ச் வில்லேஜ் அப்படின்னு ஒரு வில்லேஜ். அது பட்டாயாலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். 500 ஏக்கர். இந்த சஃபாரி வேர்ல்டு ஆகட்டும், இந்த வில்லேஜ் ஆகட்டும், எல்லாமே பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. 500 ஏக்கர்ல அவ்வளோ ஃபுல்லா டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுல வந்து டைனோசர் வேர்ல்டுன்னே இருக்கும். நம்ம டைனோசர் வந்து நம்ம வந்து சும்மா 1-2 வகையானதுதான் பார்த்துருப்போம். அங்க நூற்றுக்கணக்கில் இருக்கும். ஸோ இது வந்து இதுல பாத்தீங்கன்னா அதுல 1000த்துல ஒரு பங்கு தான் சொல்லணும் இந்த படத்துல இருக்கிறது.
ஸோ இது மாதிரி நூற்றுக்கணக்கில் இருக்கும். இதுல எப்படி ஃபன்னா பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னா, எல்லாம் அது டைனோசர் நிறைய வாயை திறந்துட்டு இருக்கும். எல்லாம் அதுக்குள்ள தலையை விட்டு அதுல நல்லா ஃபன்னியா போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு மினி பஸ் வேற போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஒரு போன்சாய் வளர்க்குறதே ரொம்ப கஷ்டம். நம்ம தோட்டத்துல வளர்ப்போம். அவங்க வந்து ஆயிரக்கணக்கில் போன்சாய் வளர்த்துருப்பாங்க. பெரிய பெரிய அலங்கார தொட்டிகள் எல்லாம் அன்இமேஜினபிளா இருக்கும். அதை நம்மளால எப்படி இப்படி வளர்த்தாங்க, எப்படி இப்படி கொண்டு வராங்க அப்படின்றத வந்து நம்மளால யூகிக்க முடியாது. அப்புறம் அங்கேயே உள் விளையாட்டு அரங்கத்துல வந்து பெரிய ஸ்டேஜ், இப்ப காமிச்சேன் இல்லையா, அது அளவுக்கு பெரிய உள்ள அரங்கத்துல அதுல வந்து நிறைய இந்த யானைகள் சண்டை போடுறது, வார் டைம். அப்ப பின்னால வெடிக்கும் இல்லையா, அப்புறம் கத்தி சண்டை, வாள் சண்டை எல்லாமே அப்படியே நேச்சுரலா இருக்கும். உண்மையா ஒரு சண்டை நடந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியே காமிப்பாங்க. அதுக்கு பிறகு யானைகள் ஷோ. யானைகள் ஷோவும் ஒரு 50 யானை வந்துடும் வத வதன்னு. நல்லா அணிவகுப்பு, நல்லா அழகா ட்ரெஸ் போட்டு வரும். அப்புறம் அந்த யானைகளுமே படம் வரையும். அந்த படத்தை வரைகிறது எல்லாமே வந்து நான் வீடியோவை எடுத்தேன். ஆனா இப்போ நம்ம இது கருதி பார்க்க முடியல. அது வந்து ரொம்ப சூப்பரா வரையும், அழகழகா வரைஞ்சிரும். அப்புறம் குட்டி யானைகள்லாம் நம்ம ஏதாவது கொடுத்தா காசு கேட்கும். காசு கொடுத்தோம்னா தலையை ஆட்டி ஆட்டி அழகா டான்ஸ் ஆடும். அப்புறம் அந்த வளையங்கள் எல்லாம் சுத்துறது. ஸோ அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து அந்த ஊர்லயே வந்து மினி ஷாங்ட்டு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும், மினி ஷாய் அப்படின்ட்டு. அதுல வந்து தாய்லாந்து தான். அதை வந்து அவங்க அவ்வளோ மினியேச்சரா எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அவங்க ஊரு, அவங்க அவ்வளோ பெரிய பரப்பளவு இருக்க நாட்டுல என்னென்ன முக்கியமான இது இருக்கோ அது எல்லாமே மினியேச்சரா பண்ணியிருப்பாங்க. அதோட 7 அதிசயங்கள் இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி, அப்புறம் இந்த கொலாசியம், இந்த மாதிரி இதெல்லாமே நேச்சுரலா நம்ம அங்கே போயே பார்க்க வேணாம், உண்மையா எப்படி இருக்குமோ அது மாதிரி லக்ஸர்ல இருக்க அந்த பெரிய 4 உருவங்கள் அதே மாதிரியே பண்ணியிருப்பாங்க. அது அதோட இதுவும் பண்ணியிருப்பாங்க. இதை எப்படி நம்ம பார்க்க போறோம், சுத்தி பெரிய ஏரியாவா இருக்கும். அப்படி நீங்க பார்க்க போனோம் அப்படின்னா அது வந்து ட்ரெயின்ல தான் போவோம். இந்த மாதிரி குட்டி குழந்தைங்க ட்ரெயின் இது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து சும்மா பெரியவங்க தான், எல்லாருக்கும் 60 வயசு மேல அப்படிதான் இருக்கும். அதுல உட்காந்துட்டு நல்லா ஜாலியா சுத்தி பார்க்குற மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மொத்தமாவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மகிட்ட இருக்கிற சைல்டு நேச்சர் அதை வந்து வெளியே கொண்டாடுறது தான் இந்த தாய்லாந்துல ஏன் இவ்வளவு பேர் பார்க்குறாங்க அப்படின்றது. அப்ப குழந்தையா இருக்கிறப்போ என்ன மனசுல கலங்கம் இருக்காது, கவலை இருக்காது. அந்த மாதிரியான ஒரு நேச்சர்ல இருக்கிறப்போ நமக்கு அவ்வளவு தூரம் சந்தோஷம் வருது இல்லையா? இப்ப இயேசுநாதர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த பதிவை நம்ம நிறைவு செய்வோம். இயேசுநாதர் வந்து மத்தேயு 19:14 சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்க வேண்டாம், ஏனெனில் பரலோக சாம்ராஜ்யம் அவர்களுக்கே உரியது அப்படின்னு சொல்றாரு. இப்ப பரலோக சாம்ராஜ்யம் அப்படின்னா என்ன? அவர் எத்தனையோ தடவை சொல்றாரு. அது வந்து சத்திய யுகம் தான். சத்தியயுகம் அப்ப வரப்போகுது. அதுதான் பரமபிதா அல்லாஹ் சதாசிவம் வந்து நமக்கு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்குள்ள தகுதிகளை வளர்த்துக்கணும்னா இந்த முதல்ல இந்த குழந்தைகள் தெய்வம், அந்த குழந்தை தெய்வம் பாடல் பார்த்தோம் இல்லையா, அதுல இருக்க மாதிரி தான் நம்ம தகுதிகளை வளர்த்துக்கணும். காமத்தை விடணும், கோபத்தை விடணும். அந்த குழந்தைகளுக்கு பற்று, பேராசை, அகங்காரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. யார்கிட்டனாலும் போகும், அதுக்கு என்ன பேராசை இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் சிரிச்சு விளையாடும். அப்புறம் வந்து என்ன ஒரு அகங்காரமும் அதுக்கு கிடையாது, ஈகோ கிடையாது. அதனாலதான் சில குழந்தைங்கள்லாம் 2 வயசுல நிறைய பேர் டீச் பண்றாங்க இல்லையா. அது இப்போ நாட்டுல இருக்க கொடி எல்லாம் சொல்லும், அவ்வளவு கொடியும் எல்லாம் சொல்லும். திருக்குறள் 1330 அது உடனே ஒப்பிச்சிரும். ஏன்னா அது மனசுல வந்து என்ன ஒரு களங்கமுமே கிடையாது. அதனால அது என்ன சொல்றோமோ அது அப்படியே கிராஸ்ப் பண்ணி பிடிச்சிக்குது. ஸோ இந்த மாதிரியே நம்ம குழந்தை மனசோட இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கிராஸ்பிங் பவர் வந்து ஜாஸ்தியாகும். இப்போ ஒரு என்ன ஒரு வேலை எடுத்தாலும் நல்ல விதமா என்ன ஒரு வேலை எடுத்தாலும் நல்ல விதமா செய்யறாங்க நிறைய பேர் அப்படின்னா அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் தான் முக்கியம். ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன் பவர் எல்லாமே நமக்கு கூடும். அதே சமயம் இந்த மாதிரி நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சத்தியயுகம் செல்றதுக்கான பாதையும் திறக்கும். இப்ப நான் பின்னால நிறைய அழிவுகள் வரப்போகுது, அது குறித்தும் நம்ம பார்க்க போறோம் அடுத்து வர பதிவுகள்ல. ஸோ அந்த அழிவுகளுக்கு வந்து எப்படி தயார் பண்ணிக்கிறது, மனசை திடகாத்திரமா வச்சிருக்கணும். ஸோ வந்து நடந்ததை எண்ணி வருத்தப்படக்கூடாது, நடப்பதை வந்து நல்லதா நடக்கிறதுக்கு என்ன செய்யணும் அது பத்தி யோசிக்கணும். ஸோ அது குறித்து பல விஷயங்கள் நம்ம கத்துக்கணும் அப்படின்னா அந்த குழந்தை போன்ற அந்த ஒரு ஆர்வம், அந்த தூய்மையான மனசு, களங்கமற்ற தன்மை, இதெல்லாமே வேணும். இப்போ இவ்வளவு படம் நம்ம காமிச்சிருக்கிறோம் அப்படின்னா இந்த குழந்தை தன்மையை வந்து நம்ம வெளியே கொண்டாடணும். அந்த குழந்தை தன்மையை வந்து நம்ம எப்பவுமே தக்க வச்சுக்கணும். So be happy and make others also happy. So இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட நம்ம இதை நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.